கார்மேஸ்வரர் எல்லாம் டோக்கனை சரி பாருங்க. நான் கருத்தா மாடு பந்தயம் எல்கை அடைஞ்ச உடனே
அடுத்த குதிரை எல்லாரும் நின்றுக்கிறீங்க. கடவை கடவை கடவை.
தம்பி ஓரமா ஒதுங்கி நின்னுங்க.
அடுத்த குதிரை 20 குதிரை.
வண்டி வேகமா பொதுமக்கள் கொஞ்சம் ஓரமா ஒதுங்கி நின்னுங்க. வண்டி வேகமா போயிட்டு இருக்கு.
முதலாவதாக சிறுபாலக்காடு விஜயபாரத் கரையப்பட்டி வீரபாண்டிய நினைவாக. இரண்டாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு.
கச்ச மாடு பந்தயம் முடிஞ்சிருச்சு.
மூன்றாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மஞ்சு வண்டி.
திருப்பி வந்த உடனே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பைக்கில்
குதிரை கொண்டு வந்திருக்கும் நண்பர்கள் தமது பேர்களை பதிவு செய்து கொள்ளுமாறு உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வரிசையா லாரி பஸ் யாரும் மாடு பிடிக்காத முருகேசனே மணிக்காரனே.
கருத்த மாடு பந்தயம் திருப்பி வந்த
வரிசையா பஸ் லாரி கவனம் கவனம் கவனம். வரிசையா லாரி கிடக்கு, பஸ் கிடக்கு, 15 வண்டி வருது. அற்புதமான ஓட்டு. அது அம்மம்பேட்டை மனோகரனை மாட்ட உள்ளது பஸ் கிடக்கு. முதலாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. இரண்டாவதாக ஜெருவாலக்காடு விஜயக்கரை முத்துராசி தேவர். நான்காவதாக வடவயல் RK Servai. ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் களிமேடு ஐயனார். மொத்தம் 15 வண்டி லாரி நல்லா ஒதுக்கி நிப்பாட்டிக்கங்க. முதமாடு செங்கமாரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமச்சந்திர தேவர், மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் இணைந்து பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் போங்க, சைடுல போங்க, பைக்ல கமிட்டி யாரும் முன்னாடி வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் போக முன்னாடி. இரண்டாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி பைக் போங்க, கார் போட்டுங்க. மதாமாடு செங்கமாரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமச்சந்திர தேவர். பைக்கு போறியா? ஏய் பைக் போறீங்களா சொல்றியாப்பா? நீ காரை சென்டர்ல வைனே, நீ ஒதுக்குறதுனால பைக்கு சைடுல வருது. காரை சென்டர்ல வச்சு ஓட்டு, போட்டு காரு, கார் போட்டோம், கார் ஓட்டு, கார் லேசா போங்க. முதலாவதாக செங்கமாரி கார் போட்டு, கார் போட்டோம்.
பைக் போ, பைக் போ, மாடு கூட வருது, பைக் போகலாம். சரியா முடிச்ச கமநாடி அறிவுட்ட முட்டா போடலாம், போகலாம் போல. முத்துராசு தேவர், செங்கமாரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமச்சந்திர தேவர் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சிலம்பரசன். இரண்டாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை கண்டதேவி kutty prabha. மூன்றாவதாக வடவயல் RK Servai. ஓட்டி வருகின்ற சாரதி கருவிடைச்சேரி MRK Ramesh Appu. நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன் சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி எண்டிப்பட்டி மகேஸ்வரி நினைவாக. 15 வண்டிகள் நடைபெறுகிற கரிச்சான் மாட்டில மொத்தம் 15 வண்டிகள். ஐந்தாவதாக தஞ்சை களிமேடு ஐயனார், ஆறாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு. ஒன்னல்ல ரெண்டல்ல மொத்தம் 15 வண்டி. கார் போட்டும் வாளிய வச்சிடணும், தண்ணி ஊத்துற வேலை வச்சுக்கப்படா. யாரு ஊத்தல ஆயிரம் ஆயிரம் அவதாரம் போட்டு சொல்லிட்டு இன்னி சாரதிகளுக்கு தான் சொல்லிட்டா. சட்டத்துல தண்ணி ஊத்துன சாரதிக்கு தான் சொல்லியிருக்கா, மாட்டுக்கார்ட்ட வாங்க சொல்லல. பாத்துக்கிறங்க, சாரதிகளுக்கு தான் உள்ள அவதாரம். மதமாடு செங்கமாரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமச்சந்திர தேவர், மஞ்சக்கரை முத்துராசி தேவர். இரண்டாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. மூன்றாவதாக வடவயல் RK Servai. நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம். இந்த பைக்கு போய் துளைங்கிறா, நாசமா போ துளைங்கிறா முன்னாடி. நான்காவதாக தற்பொழுது தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம். ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் களிமேடு ஐயனார். கார்போர்டு வேதர் கார்போங்க,
அண்ணே ஓரத்தில் நிப்பாட்டிடுவோம்ண்ணே.
கார்போர்டு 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 கார்போர்டு. மதமாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. மூக்குடியா செங்கமாரியா முருகேசனா மணிக்காலையா ஏதாவது ஒரு முடிவு பண்ணுங்க ரெண்டு பேரும். மீண்டும் முதலாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி, இரண்டாவதாக செங்கமாரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமச்சந்திர தேவர்.
அதான் எங்கே எங்கே இருக்குன்னு கேட்டேன்.
தூத்துக்குடி மாவட்டம்
அவ்வளோதானா? அவனை ஏற விடுங்கய்யா.
ஏய் கழுத்துல கழுத்துல போட அப்பதான் வரான். ஸ்டேட்டஸ் போடுற மாதிரி போட்டு. அதுல வாடா அதுல வாடா அதுல வாடா. கண்ணே
பைக்கு ஏறுது ஏறுது இறங்குது.
ஏய் போயிட்டேன் எங்கிட்டு. அண்ணா ரேட் இருக்காப்பா. போன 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 ஒவ்வொரு மாடா காட்டிட்டு போறேன். வர காட்டு.
ஃபேன் தானா?
தற்பொழுது மீண்டும் முதலாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி,
என்னாச்சு?
இரண்டாவதாக வடவயல் RK Servai,
விடுங்கிறேன்.
மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவி புரம், முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா பூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி மணிக்காலை kutty prabha ஓட்டுறமார். இரண்டாவதாக திருப்புணவாசல், மூன்றாவதாக பொந்துப்புலி, நான்காவதாக குன்னகுரும்பி பெரியமார். தற்பொழுது கரிச்சான் மாட்டுல 15 வண்டி. அதுல முதலாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி, இரண்டாவதாக வடவயல் மதி RK Servai, மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவி புரம்.
என்ன ரெக்கார்டு ஓடல.
கிட்டே திருப்பு, கிட்டே திருப்பினேன். இடம் கிடக்கு, இந்த அதுல ரைட்ல திருப்பிக்கிறேன்.
இப்ப ஏன்னு கேட்டேன்.
நான் வரல சேர்வை, நீங்க போயிட்டு வாங்க.
வர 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 இந்த வழி மேல வாழ உட்கார போட்டு யோசிச்சா வாழ. என்ன சொல்லுங்க. கீழே வா.
ஆ நிப்பா நிப்பா நிப்பா. இல்லை இல்லை இல்லை, நிப்பா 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 நிப்பா.
இருப்பா, பிரேக் நிக்கணும்ல. ஏய் புடுக்கு இங்கிட்டு பாருடா.
ஆளை பத்தியா பண்ணியார.
முதலாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. ஏய், பின்னாடி ஒரு பைக் என்ன வேணும் உங்களுக்கு? முதமாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. இரண்டாவதாக வடவயல் RK Servai. Car போட்டு பைக் வாங்க, பைக் வாங்க, மாடு கூட ஒரு பைக் வாங்க, பைக் வாங்க. முதமாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. இரண்டாவதாக வடவயல் RK Servai. முன்னாடி போற பைக் போங்க, முன்னாடி போற பைக் போங்க, மாடு கூட வருது, முன்னாடி போற பைக் போங்க. இரண்டாவதாக வடவயல். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் PV புரம் விஸ்ருத் என்கிற விதர்சன் சாத்தம்பத்தி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி. மூணாம் மாட்டுக்கு பின்னாடி ஒரு அறிவு கட்ட வைரா. ஏய், அறிவு கட்ட கம்னாடியா நிப்பாட்டினா போற பைக்க மரியாதை அப்புறம் கம்னாடியா சொல்ற கேளுங்க.
மெதுவா மெதுவா.
முதலாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி, இரண்டாவதாக வடவயல் RK மதி சேர்வை, மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் PV புரம் விஸ்ருத் என்கிற விதர்சன். அண்ணே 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 அண்ணே, நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்படி வாங்க, நல்லா அட்வான்ஸ். கார்போ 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 அதுக்கு மேல ஓட்டுவார் எங்க யார் போனா மாடு கூட வருதா இல்லையா? பைக் போங்கயா, பைக் போங்க முன்னாடி.
மொதமாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை kutty prabha. இரண்டாவதாக வடவயல் RK Servai புறம் விஸ்ருத் என்கிற விதர்சன், சாத்தம்பத்தி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி, எண்டிப்பட்டி மகேஸ்வரி நினைவாக. பஸ் கிடக்கு கவனம். மொத்தம் 3 மாடு தனியா, நாலாவது மாடு வரட்டும். பைக்கை மறிச்சு நிப்பாட்டிக்கங்க. முத மாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. இரண்டாவதாக வடவயல் RK Servai. Sir பைய போங்க, கைய போங்க, பைக் வாங்க முன்னாடி, பைக் முன்னாடி அட்வான்ஸா வாங்க. சார ஒதுக்குங்க, ஒதுக்குங்க லெப்ட்ல. முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வடவயல் RK சேர்வையா தூத்துக்குடி மாவட்டமா? எங்கே பார்ப்போம். மீண்டும் முதலாவதாக மூக்குடி, இரண்டாவதாக கருவிடை சேரி, மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் வடவயல். வண்டி கிடக்கு, வண்டி கிடக்கு, ரமேஷ் கவனம், காட்டடிச்சு கிடக்கு. மீண்டும் முதலாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. போய் போங்கய்யா, ஏன் அப்படி பண்றீங்க? மாட்ட சொல்றேன் உங்களை சொல்றா, போங்கய்யா முன்னாடி. ரொம்ப ஒரு தடவை சொன்னா அப்புறம் விளையாட்டு கூட்டம் அதே பழக்கத்து வரையும் போ முன்னாடி. மதமாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், சாத்தம்பத்தி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி, எண்டிப்பட்டி மகேஸ்வரி நினைவாக. மூன்றாவதாக வடவயல் RK Servai. Car போட்டோ பைக் போங்க. முதமாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம், மூன்றாவதாக வடவயல் RK Servai. 15 மாட்டுல 3 மாடு தனியா. முதல் கொடியெடுத்து முதலாவதாக மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை கண்டதேவி kutty prabha. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், சாத்தம்பத்தி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி, தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி மகேஸ்வரி நினைவாக.
சாமி
மூன்றாவதாக வடவயல் RK Servai. 3 மாடுதான் வருது, நாலாவது மாடு வரல. எங்கிறது வாரு பைக்க நாசக்கரையா தண்டா போறிய என்னமோ. முத மாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி மணிக்காலை kutty prabha ஓட்டுற மாடு. நீங்க என்ன சொல்றீங்க? பைக்கு முன்னாடி போறீங்களா என்ன சொல்றீங்க? ஒரு அளவுதான் மரியாதை சொல்லிக்கிட்டு இருக்க. போங்க முன்னாடி, அப்புறம் சும்மா மாட்டுக்குள்ள வந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? போங்க முன்னாடி.
முதமாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. மூன்றாவதாக வடவயல் RK Servai. 1 2 3 மாடு தனியா. மாடு கூட ஓட்டுறாங்க. பைக்கு என்னமோ பண்ண போறிய நான் சொல்லிட்டு என்கிட்ட வந்து புகார் சொல்லக்கூடாது. முதமாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன் எட்டிப்பட்டி மகேஸ்வரி நினைவாக
மெதுவா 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 மெதுவா
பஸ் வர்றது. மூன்றாவதாக வடவயல் RK Servai. Bus கிடக்கு கவனமா வாங்க, பஸ் கிடக்கு வேணு கிடக்கு கவனமா வாங்க சாரதிகள். முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை கண்டதேவி kutty prabha. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன் சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி மகேஸ்வரி நினைவாக. ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவையல் சதீஷ் குட்டி சரவணே. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா வடவயல் RK மதி சேர்வை. ஓட்டி வருகின்ற சாரதி கருவடைச்சேரி MRK Ramesh Appu. 15 வண்டியிலும் 3 மாடு தான் வருது. முதல் மாடு மூக்குடி, பைக்கு தான் தெரியுது, 400 பைக். நாலாம் மாடு எங்க தெரியுது? பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன். மூன்றாவதாக வடவயல் RK Servai. Bike வாங்க, பைக் வாங்க, கார் லேசா போங்க. முதல் மாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன். மூன்றாவதாக வடவயல் RK Servai. முதமாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி அவர்களுடைய மாடு விஸ்ருத் என்கிற விதர்சன், சாத்தம்பத்தி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி. திருடா விசுவா படுக்காதரா வண்டியில. மூன்றாவதாக வடவயல் RK Servai. முத மாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. மாடு போய் காரு கைய. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம். மூன்றாவதாக வடவயல் RK Servai. மணிக்காலையா திருவிருந்தாவையா சதீஷா எழுவேலு மாடு ஓட்டுவா, கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க, நீங்க வந்துருங்க. கொஞ்சம் பிரிச்சு கிரிச்சு ஓட்டினாலும் சங்கடமா போய் பைக் போங்க, அவ்வளவுதான் எழுத முடியாது. போங்க, 500 மீட்டர் ஓட்டிக்கங்க. முதல் மாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன் சாத்தம்பத்தி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி. கார் போட்டும், கார் போட்டும்.
அடைஞ்சதுக்கு அப்புறம் வண்டி கொண்டு வந்து
முதமாடு மூக்குடி தானிய லட்சுமி அரிசி மண்டி மணிக்காலை kutty prabha ஓட்டுறமாடு. தற்பொழுது இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வத் என்கிற விதர்சன், சாத்தம்பத்தி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி. பைக் போ, பைக் போ, பைக் போயா. முதமாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம். மூன்றாவதாக வடவயல் RK Servai. 1 2 மாடு தனியா. முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா மூக்குடி தானிய லட்சுமி அரிசி மண்டி அவர்களுடைய மாடு. ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை கண்டதேவி kutty prabha. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் மிஸ்ரத் என்கிற விதர்சன், சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி. மதமாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. அண்ணே பைக் வந்தீங்கன்னா தான் உங்க வீடியோ ஓட்டுவா, நீங்க மறிச்சீங்கன்னா இப்படி ஓட்டுவா, இப்படி வாங்க. முதமாடு மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம். மதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா மூக்குடி தானியலட்சுமி அரிசி மண்டி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் மிஸ்ரத் என்கிற விதர்சன். மூன்றாவதாக வடவயல் RK Servai. 1 2 3 மாடு தனியா.
நிப்பாடு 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 நிப்பாடு.
என்ன பண்ண முடியும் பாத்துக்க. கேமரா கேமரா வா, கேமரா வா. ப்ரோ சேனல் ப்ரோ, சேனல் பேர், சேனல் பேர்.
ஆ.
அண்ணா பந்தயம் வந்துருச்சு. குதிரை வண்டிக்கான பேர் பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குதிரை வண்டி கொண்டு வந்திருக்கிறோம் கேட்டுக்கொள்கிறோம். குழுக்கள் நடைபெறப் போகுது. குழுக்கள் நடைபெற உள்ளது. குதிரை வண்டி கொண்டு வந்திருக்கிற வீரர்கள் தமது பெயர்களை பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.